சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வெளியேற்றத் தொடங்கியது அமெரிக்கா. முதல் கட்டமாக 205 பேர் அனுப்பி வைப்பு. கோவை வைசியாள் வீதி மற்றும் ராஜவீதியில் உள்ள தங்கக்கட்டி வணிகம் செய்யும் கடைகளில் ஜிஎஸ்டி அதிகாரிகள் ஆய்வு. ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாளை இடைத்தேர்தல். வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தீவிரம். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே இந்து அமைப்பினர் தடையை மீறி போராட்டம் நடத்துவதை தடுப்பதற்காக காவல்துறையினர் குவிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு 840 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 62,480 ரூபாய்க்கு விற்பனை. மும்பையிலிருந்து தூதஞ்சல் மூலம் கோவைக்கு போதை மாத்திரைகளை வரவழைத்து விற்பனை செய்த 3 பேர் கைது. சென்னையில் இன்று காலையில் கடுமையான பனிமூட்டம் நிலவியதால் 15 வானூர்திகள் தாமதமாக இயக்கம். ஜோலார்பேட்டை அருகே தானியங்கி பண எந்திரத்தில் செலுத்தப்பட இருந்த 36 லட்சம் ரூபாயை கொள்ளையடிக்க முயற்சி. காவல்துறை விசாரணை. குடியரசுத் தலைவரை விமர்சித்ததாக கூறி நாடாளுமன்றத்தில் சோனியா காந்தி மீது பாஜகவினர் உரிமை மீறல் தீர்மானம். பிரதமர் மோடி வரும் 12ஆம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல். அதிபர் ட்ரம்பை சந்திப்பார் என எதிர்பார்ப்பு.